Agananuru padal. குறிஞ்சி இரவில் வரும் தலைவன் அல்லது தலைவனின் வருகை. திணை: குறிஞ்சி. துறை: வரைவு கடாயது. பாடியவர்: ஆவூர்கிழார் மகனார் கண்ணனார். பாடப்பட்டவர்: தலைமகன். வயங்கு வெள் அருவிய குன்றத்துக் கவாஅன். கயன் தலை மடப்பிடி இனன் ஏமார்ப. புலி பகை வென்ற புன் கூர் யானை. கல்லகச் சிலம்பில் கை எடுத்து உயிர்ப்பின். நல் இணர் வேங்கை நறுவி கொல்லன் குருகு ஊது மிதி உலை பிதிர்வின் பொங்கி. சிறு பல் மின்மினி போலப் பல உடன். மணி நிற இரும் புதல் தாவும் நாடல. யாமே அன்றியும் உளர் கொல் பாணாள். உத்தி அரவின் பை தலை துமிய. உர உறும் உறரும் உற்று வரு நனந்திரை. தவிர்வு இல் உள்ளமொடு எஃகு துணையாக. கனை இருள் பரந்த கல் அதற் சிறு நெறி. தேராது வரூஉம் நின் வயின். ஆர் அஞர் அரு படர் நீந்துவோரே. ஒளிரும் வெண்மையான அருவியையுடைய மலைச்சாரலில் யானைகள் குகையில் பாதுகாப்பாக இருக்கின்றன. புலியுடன் போரிட்டு வென்ற காயம்பட்ட யானை மலையின் பாறைகளில் கையெடுத்து வைத்து நடந்தால், கொல்லன் உலையில் இருந்து பொறி பறப்பது போல வேங்கை மரத்தில் உள்ள பூக்கள் உதிரும். மின்மினிப் பூச்சிகள் நீல நிற புதர்களில் தாவுவது போல காட்சி அளிக்கும் நாட்டை சேர்ந்தவனே! பாம்பின் படத்தைப் பிளக்கும் இடியின் சத்தம் கேட்கும் நள்ளிரவில், பயம் நிறைந்த பாதையில், வேறு வழியில்லாமல் வேலை ஆயுதமாக கொண்டு, காதலனான உன்னை தேடி வரும் துன்பத்தை தாங்கிக் கொண்டு வரும் பெண்கள் யாரும் உள்ளனரா? அல்லது நான் ஒருத்தி தானா? மலைச்சாரலில் அருவி கொட்டும் நாடனே! யானைகள் ஒலி எழுப்ப வேங்கை மரங்கள் பூத்துக் குலுங்கும் உன் நாட்டில் இரவில் பாம்பின் படம் போல் பயங்கரமான பாதையில் உன்னைப் பார்க்க வரும் துணிவுடையவர்கள் நாங்கள் மட்டும்தானா? வேறு யாரேனும் உள்ளனரா? இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.